அங்கே பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி காட்டு. சுற்றி சுற்றி யானைங்க. காது பாருங்க, யானை காது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ Sakrebyle, இது வந்து ஒரு சூப்பரான ஒரு எலஃபண்ட் கேம்ப், அங்கே தான் வந்திருக்கிறோம். ஸோ காரை பார்க் பண்ணியாச்சு. நம்ம வந்த ரூட் எப்படி இருக்குங்கிறத மட்டும் காட்டுறா. பயங்கர சீனிக் ரூட்டுங்க. இது வந்து நீங்கள் ஷிமோகாலேருந்து ஒரு twenty minutes to half an ஹவரில் ரீச் ஆகிடலாங்க. இதோட டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஆஸ் யூஷுவல் கொடுத்துருப்பேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே வந்து உங்களுக்கு சஃபிஷியண்ட்டான கார் பார்க்கிங் இருக்குங்க. நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து டிக்கெட் வாங்குறதுக்கு அப்படியே கவுண்டரை நோக்கி போகிறோம். டிக்கெட் கவுண்டருக்கு சரியான கூட்டம் இருக்குங்க. ஃபைனலாக நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறோங்க. காட்டுறேன் அப்படியே. ஸோ இதுதான் வந்து Sakrebyle Elephant Camp. கிளைமேட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வெதர் நல்லாயிருக்கு. பட் எனி டைம் வந்து மழை வரலாம்னு நினைக்கிறேன். க்ளவுட் செம்ம டார்க்காக இருக்குது. எலஃபண்ட் பாத்திங் பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. இதுதான் எலஃபண்ட் பாத்திங். இங்கே பாருங்கள், செம க்ரௌடு. இங்கே வந்து எலஃபண்ட் பாத்திங்க்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டு. ஸோ நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு எலஃபண்ட் வந்து குளிக்குது பாருங்கள். ஸோ நீங்களும் சேர்ந்து அந்த எலஃபண்ட்டை வந்து குளிக்க வைக்கலாம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். இங்கே ஒரே இடத்துல எவ்வளோ யானை கிடக்குதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ மார்னிங்கே நீங்கள் வந்தால் கூட இங்கே வந்து எப்போவுமே இவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இப்போ ட்ரிசில் வேறு ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்கள், நாலு யானை கிடக்குது.
பாருங்க எப்படி வரிசையாக குளிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. யானையை நம்ம வந்து ரொம்ப க்ளோஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அதோட தந்தெல்லாம் பாருங்க, செமையாக இருக்குது. யானையை குளிக்க வைக்க போமா? ரெடியா? பயம் இல்லையா? குட்டி யானை பத்தியா? குட்டி குட்டி யானை பாரு. எலஃபண்ட் பாத்திங் வந்து உண்மையிலே செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. கூட்டத்தை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ மக்கள் ஆர்வமாக இதுக்காண்டி காலையிலே வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நைன் ஏஎம் தாங்க. டிக்கெட் கவுண்டர்லேயே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டம் ஃபுல்லாக டேரெக்டாக இப்போ எலஃபண்ட் பாத்திங் தான் வந்திருக்கிறாங்க. ஸோ நம்மளும் இப்போ வந்து களத்தில் இறங்க வேண்டியதுதான். ஸோ அஜுல் வந்து களத்தில் இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டான்ப்பா. அவன் வந்து யானை குளிக்க வைக்க போகிறான். போலாமா? இங்கே வா. ஆ வா வா. ஆ எடு. ஸோ இப்போ யானையை குளிக்க வைக்கலாமா? அங்கே பாரு, கேமரா பாரு. ஆ ப்ரஷ் எடு. ஆ உனக்கு ஒரு ப்ரஷ்ஷு புடி, தேய். நம்மெல்லாம் யானை தொந்தரல. அங்கே பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி காட்டு. சுற்றி சுற்றி யானைங்க. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமு. இங்கே நின்னுக்கோ, டேடி கிட்ட நின்னுக்கோ. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமு யானையை தொட்டு பார்க்கோம். யானை வந்து எப்படி இருக்குது தெரியுமா? அந்த ஸ்கின் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது சாஃப்டாலாம் இல்லை, செம ரஃப்பாக இருக்குது. அழுக்கு வருதான்னு பார்ப்போமா? அந்த அளவுக்கு அழுக்கு வரல. சார் இது டச் பண்ணலாம். இது பாரு, இதுதான் யானை காது. இல்லை இங்கே பாரு, யானை காது பாருங்க, எவ்வளோ பெரிய காது, தந்தம், வாய். இது இங்கே பத்தியா? அஜலுக்கு ரொம்ப பயம். பட் யானை வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுற பாருங்க. தலை, காது, காது பாருங்க, யானை காது. உள்ள பெரிய செயின் போட்டிருக்காங்க. இங்கே பாரு, அங்கே பாருங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கார்டு இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு சூப்பராக காட்டுவாங்க. அதை வச்சு தான் வந்து நமக்கு வந்து சேஃபாகவே நீங்கள் இந்த இடத்த வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நல்ல ஒரு கிட்ஸுக்கெலாம் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங். இங்கே பாருங்க, இதை காட்டுவீங்களா? இங்கே பாருங்க, அந்த கிட்ஸ்லாம் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. வா இங்கே வா, டேடி கூட்டுக்கிறா. அஜுலுக்கு தான் பயம், மற்றபடி சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து எப்போவுமே நதியாக்கு தான் யானைனா பயம். நல்லா தைரியமாக பண்ணு, ரெண்டு கைட்டு பண்ணு. இன்றைக்கி தான் அவளை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து யானை பக்கத்துலேயே போக வச்சிருக்கு. யானை ஜாலியாக கிடக்குது பாருங்க. நதியா எப்படி இருக்கு? காதை தொட்டு, காதை தொட்டு பாரு, தூக்கி பாரு, பயப்படாத, தூக்கு, பயமே வேண்டாம். ஆ நல்லா இருக்கா?
ஆ ஓகே, அங்கே பாருங்கள், குட்டி குட்டி யானைலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அவங்க தேய்க்கிற ஸ்பீடே வேற. யானைகளுமே நல்லா சுகமாக கொடுத்துட்டு கிடக்குங்க. செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சில காட்ஸ் வந்து அப்படி யானையிலே வர்றாங்க, பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டமாகவும் பயமாகவும் இருக்குது. எல்லாரும் வந்து குட்டி யானை கூட அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறது. ஆ பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு, இது ரெடி ஆகி போகுது. எங்கே பார்க்கனே தெரிலங்க, சுற்றி சுற்றி யானை வந்துக்கிட்டே இருக்குது. சில இந்த யானைலாம் செம பெருசு, காட்டுற பாருங்க, சரியான பெருசுங்க. ஸோ இப்போ பின்னாடி இருந்த பெரிய யானையை படுக்க வச்சுட்டாங்க, அதை தான் அடுத்து குளிக்க வைக்க போகிறாங்க. பின்னாடி ஃபுல்லாக பாருங்க, வரிசையாக யானை தான். எனக்கு பின்னாடி சுற்றி சுற்றி யானை இருக்குது பாருங்க, தெரியுதா? ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து காஜினூர் டேமு. டேமுக்கு இன்றைக்கி வந்து அலோடு கிடையாது, அதோட தண்ணி தாங்க, அதோட கரையில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ காஜினூர் டேமும் ஒரு முக்கியமான பிளேஸ் தான் ஷிமோகாவில். அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் வந்து காஜினூர் டேமுக்கு நீங்கள் வரும்போது பெர்மிஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். Elephant Bathing வந்து செமையாக என்ஜாய் பண்ணியாச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. சில யானைகள் வந்து செம சேட்டை பண்ணுதுங்க, தண்ணியை தெறிச்சு விட்டுக்கிட்டு, அந்த பாரு தண்ணியை தெறிச்சு விட்டுக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தும்பிக்கையை அதுக்கும் ஆ அங்கே பாருங்க எப்படி அடிச்சிச்சு. இந்த யானைக்கு தந்தத்தை பாருங்க, எவ்வளோ ஒரு ஜெய்ஜாண்டிக்காக போகுது பாருங்க. யானைக்கு சாப்பாடு முன்னாடி போகுது பாருங்க, பின்னாடி என்ன வருதுன்னு மட்டும் பாருங்க. எவ்வளோ க்ளோஸாக நான் உங்களுக்கு யானை காட்டிகிட்டு இருக்கிறேன், நானுமே இவ்வளோ க்ளோஸாக பார்த்துட்டு இருக்கேன். ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குட்டி யானை தான். குட்டி யானை வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்குது. பர்டிகுலராக அது நடந்து போகும்போது தாங்க செம க்யூட்டு. இன்னும் அங்கிட்டலாம் கொஞ்சம் யானை இருக்குது. இதெல்லாம் வந்து ஆஃப்டர் பாத்திங் வந்து இங்கே கொண்டு வந்து கட்டுறாங்க. இங்கே வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக விட மாட்டாங்கங்க. அது தண்ணிக்குள்ளே இருந்து பாத்திங் டைமில் தான் ஃப்ரீயாக இருக்குது. எலஃபண்ட்ஸ்க்கு ஃபுட்டு கொடுக்குறதுக்கே ஒரு பெரிய ஸ்டோரேஜ் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக எலஃபண்ட் ஃபுட்டு கொடுக்குறதுக்கு தான். இது ஃபுல்லாக அந்த வைக்கோல் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சம குட்டி யானை இருக்குதுங்க. தெரியுதா? அந்த பெரிய யானை பக்கத்தில் இருக்குது, காட்டுறேன். ஆக்சுவலாக இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து எலஃபண்ட்ஸை சூப்பராக பார்க்கலாம். ஏற்கனவே எலஃபண்ட்ஸ் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்றாங்க. அந்த டைமில் நல்ல கேலரி மாதிரி இருக்குது, சேஃபாக தான் இருக்குது. சில யானைகள் உள்ளே ஓடவும் செய்யுது. இருந்தாலுமே நமக்கு எந்த டேஞ்சரும் கிடையாது. நீங்களே பார்க்கலாம், எந்த யானையுமே கெட்டி போடலை, ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்மளும் சேஃபாக நின்று கிட்ஸோட சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்க்கலாங்க. காட்ஸும் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. பின்னாடி இருந்து பார்க்குறதுக்கு இந்த சீன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. அதாவது நல்ல க்ரீனரி, அதுக்கப்புறம் வந்து இந்த கேலரி அப்படியே காட்டுறேன். அந்த சைடு தான் நம்ம காஜினூர் டேமோட வாட்டர். அதில் தான் வந்து பாத்திங், எலஃபண்ட் பாத்திங் நடந்துகிட்ருக்கு. இதுதாங்க டோட்டலாக வந்து Sakrebyle elephant camp.
ಅಮ್ಮ ನೋಡಿ ಅಮ್ಮ.
So மெயினாக வந்து இந்த சவுண்டு, இந்த செயின் சவுண்டு கேட்டாலே எலஃபண்ட் அங்கே இங்கே வரவும் போகவுமா தாங்க இருக்கும். இது வந்து நல்லா குளிச்சுட்டு வந்திருக்குது இந்த எலஃபண்ட்டு. ஸோ ஆஃப்டர் பாத் வந்து இந்த எலஃபண்ட்டை வந்து இப்போ வந்து இதுக்குள்ளே விட்டுருவாங்க பாருங்கள். மேலே உட்காந்து போகிறவங்க தாங்க அப்படியே ஒரு மாதிரி தோரணையாக ஜம்முன்னு போகிறாங்க. அப்பா, இந்த எலஃபண்ட்லாம் சரியான ஹைட்டுங்க பாருங்கள். இந்த பெரிய எலஃபண்ட்டோட அது ஹைட்டு செம ஹைட்டில் போகுது பாருங்க.
ಅದಕ್ಕೆ ಅವ್ರು ಎಲೆ ಹುಡುಕ್ತಾ ಇದ್ರು.
இதுவும் பாருங்கள், அடுத்து பாத்திங் முடித்த எலஃபண்ட்டு. கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. உடனே உடனே கரெக்டாக நிற்கிறாங்க, கரெக்டாக ஓப்பன் பண்ணி கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எலஃபண்ட்டுக்கெல்லாம் பாத்திங் முடிய முடிய இப்போ வந்து ஏகப்பட்ட எலஃபண்ட்ஸ் வந்துருச்சு பாருங்கள். வரிசையாக விட்டுட்டாங்க. எவ்வளோ எலஃபண்ட் நிற்க பாருங்கள். எல்லாம் குளிச்சதுக்கப்புறம் அப்படியே நீட்டாக நிற்கிது.
ಹ್ಮ್ ಅದು ಸ್ಕ್ರೀನಿಂದ
ஸோ கொஞ்ச நேரம் கழித்து அவங்கள வந்து ஒரு காலில் வந்து இந்த மாதிரி செயின் போட்டு அதில் வந்து ஒரு பெரிய ராடு இருக்குதுங்க, அதில் வந்து கெட்டி போட்டிருந்தாங்க. ஸோ குளிச்சுட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் தான் ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு யானையும் தனித்தனியாக கெட்டி போட்டுடுறாங்க. ஸோ இந்த யானைக்கு பேர் வந்து அர்ஜுனா ஆவாங்க. ஒவ்வொரு யானைக்குமே இங்கே வந்து ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது எல்லா யானையுமே ஒன்றா தான் இருக்கிற மாதிரி தெரியும்.
ಹೆಂಗ್ ಮಾತು ನೋಡ್ತೀನಿ ನೋಡು ಬಂಗಾರ.
இந்த யானை செம்ம சர்க்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அதாவது இதெல்லாம் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, அவங்க சொல்ல சொல்ல கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
ಇಲ್ಲಿ ನೋಡಾರು.
அந்த கார்டு வச்சிருக்கிற கம்பு வந்து இப்போ அது தந்தா இருக்குல்ல, அந்த கேப்பில் தான் அது பிடிச்சி வச்சிருக்கு. அவரை வந்து யானைகிட்ட கொடுத்துட்டு நிற்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காலை வந்து செயின் போட்டு கட்டி விட்டுருவாங்க.
ஸோ வரிசையாக ஆஃப்டர் பாத்திங் எலஃபண்ட் எல்லாமே அசம்பிள் ஆயிருச்சுங்க. இங்கே வந்து I love Sakrebailu இது இருக்குது. அதில் வந்து நிறைய பேர் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. இது ஒரு எல்லாருக்குமே ஒரு மெமரிஸாக இருக்கும். நம்மளோட இந்த ஷிமோகா ட்ரிப்பில் Sakrebyle Elephant Camp எனக்கு வந்து பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னே சொல்லலாங்க. இந்த இடத்துக்கு மஸ்ட் விசிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விசிட்டு. ஃபேமிலியோட வர்றவங்களும் வேறு மாதிரி கிட்ஸோட என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸோட வர்றவங்களும் நிறைய ரீல்ஸ் எடுத்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பரான ஸ்பாட்டு. நமக்கு வந்து இவ்வளோ ஒரு ஹெல்த்தியான எலஃபண்ட்டை பக்கத்தில் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எலஃபண்ட் ரைடாக இருக்கட்டும், பாத்திங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பக்கத்தில் பார்க்குறதா இருக்கட்டும், ரொம்ப அட்டகாசமாக இருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வந்து என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு ஃபிஃப்டி ருபீஸ், கிட்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ், அப்புறம் வந்து கேமராக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், பாத்திங்க்கு தனி சார்ஜஸ் பெர் பாத்திங். ஒருத்தர் வந்து குளிக்க வைக்கணும் அப்படின்னா நூறு நூறுரூவா, அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நான் லிங்க்கும் கொடுக்குறேன், லொக்கேஷன் மேப்பும் கொடுக்குறேன். ஸோ உங்களோட ஷிமோகா ட்ரிப் ஐநீட்டில் ஜோக் ஃபால்ஸ் இருக்கிற மாதிரி இதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபாரிஸ். பாய்.